வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் பறி போனதுக்கான காரணம் என்ன? முறையாக அப்ளை பண்ண வேண்டிய நேரத்தில் அப்ளை பண்ணலை, அதனால தான் கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருந்து போணுச்சு. மைக் சின்னம் இப்போ அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்னைக்கு சின்னம் போணுச்சோ அன்னையிலிருந்து seeman அவர்கள் பிரச்சாரத்தில் பாஜகவை தான் மிக கடுமையாக விமர்சனம் பண்றாரு. அதுல குறிப்பா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை தான் விமர்சனம் பண்றாரு. ராமர் ராமர் கோவிலுக்கு போவோம், அயோத்திக்கு போவோம், நான் சத்தியம் பண்றேன், எங்களுக்கு சின்னம் போனதுக்கு காரணமே பாஜக தான் அப்படின்னு நான் சத்தியம் பண்றேன். அண்ணாமலை வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்க, அவர் சத்தியம் பண்ணிட்டாரு அப்படின்னா நான் வந்து அரசியலிருந்தே விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு seeman வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப இப்ப பிரச்சாரத்துல seeman அவர்களுடைய டார்கெட்டு பாஜகவா இருக்காங்க, இதை நம்ம பார்க்குறோம். இன்னொரு ஒரு பிரச்சாரத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை நீங்க வந்து போலீஸ் ட்ரைனிங் எடுத்தீங்க, நான் போராளியா ட்ரைனிங் எடுத்தேன், உங்களுக்கு பிரச்சாரம் செய்யறதுக்கு modi வருவாரு, அமித்ஷா வருவாரு, ஆனா எனக்கு நான் தான் வருவேன், அப்ப உங்களை விட நான் தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு சீமானு பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை சிம்பிளா என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி சீமான்லாம் எங்களுக்கு போட்டியே இல்லைங்க, அவரு அட்ராக்ஷனை வந்து இழுக்கிறதுக்காக கவன ஈர்ப்புக்காக யாரையாவது ஒருத்தரை இழுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விளக்கம் வந்து கொடுத்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா, நீ வந்து போலீஸ் ட்ரைனிங்கு, நான் வந்து போராளியா ட்ரைனிங்கு அப்படின்னு seeman பேசுனது ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாரிதாஸ் இருக்காரு பார்த்தீங்களா, மாரிதாஸ் அவர்கள் சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, seeman மேல ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கு, ஆனா நான் கல்லூரியில படிக்கிறதுல இருந்தே நான் வந்து கவனிச்சுக்கிருக்கேன், களத்துல சமூக பிரச்சனைக்கும் வந்து வந்து நின்றுருக்காரு, அது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் அதுல வந்து தொய்வில்லாம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அதனால எனவே களத்தில் போராளியாக இருக்கேன் அப்படின்னு seeman சொல்றத ஏற்கணும், அது வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதற்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலையை எதிர்க்கிறணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சீமானுக்கெல்லாம் முட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு மாரிதாஸ் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்துல பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. முன்னாடி இதுக்கு முன்னாடி மாரிதாஸ் அவர்கள் ஒரு பதிவு போடும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கர்நாடகால இருந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சில சக்திகள் தமிழக அரசியலை தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா அது தமிழக மக்களுக்கு அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இவர் தேசியவாதம் பேசக்கூடிய ஒரு ஆளாச்சு மாரிதாஸ், தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய ஆளாச்சு, இவர் என்ன தமிழ்நாடு கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பேசுற மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு. seeman வந்து ஒரு போராளி அப்படிங்கிறத நம்ம வந்து ஏத்துக்கணும், அது வந்து உண்மைதான், நான் வந்து காலேஜ்ல இருந்தே பார்த்துக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான போராளி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ மாரிதாசுடைய நிலைமை வந்துருச்சு அப்படின்னு பதிவுகளை வந்து நிறைய பேர் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட சீமானை பார்த்தீங்க அப்படின்னா, பாரத மாதா என்னடா உன்னோட பாரத மாதா புடுங்கின மாதா எங்கிட்டா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் வந்து பேசியிருந்தார் seeman அவர்கள். அவர் இந்திய பாராளுமன்றத்தின் மீதே நம்பிக்கை இல்லாதவர், தனி நாங்கள் தான் ஒரு தனி நாடு, ஸோ எனக்கு வந்து பிரதமர்லாம் வந்து கிடையாது, நான் தான் பிரதமர், தமிழ்நாடு வந்து ஒரு தேசியம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரிவினை பேசுகிறாரு சீமானு. அவரை வந்து போராளின்னு எப்படி சொன்னீங்க மாரிதாஸ் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை பார்க்க முடியுது, நிறையா கமெண்டை வந்து பார்க்க முடியுது. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மாரிதாஸ் அவர்கள் அண்ணாமலை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற காரணத்தினால பாஜகவினர் மத்தியில் ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சுட்டு இருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். ஸோ பாஜக இவ்வளவு நாட்களாக மாரிதாஸுக்கு சப்போர்ட் பண்ணது யாரு? பாஜகவினர் தான் மிகப்பெரிய அளவில் ஆதரவு தெரிவித்தாங்க. அவருக்கு சிறைக்கு போகும்போதெல்லாம் அவர் சிறைக்கு போகும்போதெல்லாம் அண்ணாமலை வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. பாஜகவினர் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை சப்போர்ட்டிவாக வந்து இருந்தாங்க. அண்ணாமலை எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இப்போ வந்து முன்னாடி வந்து நிப்பாட்டி சீமானுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிருக்காரு அப்படின்னு தங்களுடைய ஆதங்கத்தை நிறைய பேர் வந்து தெரியப்படுத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். போராளி அப்படிங்கிற வார்த்தை என்னுடைய ஒரு என்னுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த போராளி அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, இப்போ காவேரியிலிருந்து தண்ணீரை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா சொல்றாங்க. இப்போ ஒரு தலைவன் என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியான முறையில் ரெண்டு பக்கத்து பிரச்சனை வரக்கூடாது. ஏன்னா அங்கே கர்நாடகாவிலையும் தமிழ் மக்கள் வந்து வாழ்ந்து வராங்க. அப்போ ரொம்ப ஒரு பிரச்சனையை தூண்டுற மாதிரி ரொம்ப ஒரு ஆவேசமாக பேசி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சிக்கலை வந்து ஏற்படுத்தக்கூடாது. அப்போ இங்கேயும் கர்நாடக மக்கள் இருக்காங்க, அவங்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தணும். அப்படி நடுநிலையாக ஒரு தலைவன் வந்து செயல்பட்டு சில விளக்கங்களை வந்து கொடுக்கறது அவசியம். ஏன்னா நம்ம வந்து இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டில் வந்து வாழ்ந்துக்கு இருக்கோம். ஆனால் seeman அவர்கள்லாம் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஐபிஎல் போட்டி இருக்குது பார்த்தீங்களா, ஐபிஎல் போட்டியை வந்து தடுக்கணும், ஐபிஎல் போட்டியே நடக்கக்கூடாது, சென்னையில் நடக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து டிக்கெட் வாங்குறதுக்கு வரிசையில் வந்து நின்னாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலெல்லாம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் தாக்குதல் வந்து நடத்தினாங்க. அப்போது இது எப்படி ஒரு போராளித்துவமாக இருக்க முடியும்? என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னாலே, இந்தியாவுக்கு எதிராக அவர் பல முறை பல சர்ச்சையான கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட நபர் எப்படி வந்து போராளியாக மாரிதாஸ் அவர்களுடைய கண்களை படுறாரு அப்படிங்கிறதான் பேசிக்கான ஒரு கொஸ்டினாக வந்து இருக்குங்க. ஓகே, seeman அவர்களை பற்றி பேசும்போது இப்போ வந்து அவர் சமீபத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுனது கூட இப்போ ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அஞ்சு வயசுல இருக்கும்போது விவசாயிகளுடைய போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டேன், கம்யூனிஸ்டுடைய கொடியை வந்து பிடிச்சி சிவகங்கையுடைய கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு நான் போயிருக்கேன், என்னுடைய அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல இருந்தே நான் அரசியல் இருக்கேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு seeman பேசியிருக்காரு. Wait a minute, who are you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மீம் வரும் பார்த்தீங்களா, அந்த மீமை போட்டு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சிவகங்கையில் கலெக்டர் ஆஃபீஸ் கலெக்டரேட் வந்து உருவானதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல, seeman பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல. அப்ப seeman அவர்களுடைய பத்தொன்பதாவது வயசுல தான் சிவகங்கைக்கு வந்து கலெக்டரேட்டே வந்துச்சு, கலெக்டர் ஆஃபீஸே வந்துச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அஞ்சு வயசுல நான் வந்து சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து போனேன், விவசாயிகளுடைய போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டேன் அப்படின்னு எப்படி சொல்றாரு அப்படின்னு சில பேர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. ஸோ இந்த டாபிக் வந்து டாக் ஆஃப் the டவுனாக வந்து இருக்குங்க. மாரிதாஸ் அவர்கள் seeman அவர்கள் போராளி அப்படின்னு சொன்னது குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.